பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். ஆலோசனை கர்த்தா, ஆலோசனை கர்த்தா. நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 73ஆம் அதிகாரம் 24வது வசனம். சங்கீதம் 73:24. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலோசனையின்படி அவர் நம் ஒவ்வொருவரையும் நடத்தி முடிவிலே அவருடைய மகிமையிலே நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசுவின் பிறப்பை குறித்து ஏசாயா தீர்க்கன் எழுதும் பொழுது அவர் நாமம் அதிசயமானவர் என்று எழுதுகிறார். அதை நாம் தியானித்தோம். இன்றைக்கு அவர் நாமம் ஆலோசனை கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே அவர் நமக்கு ஆலோசனை கொடுத்து நம்மை வழிநடத்துகிற தேவன் மாத்திரமல்ல, முடிவிலே அவர் தம்முடைய மகிமையிலே நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே அவருடைய ஆலோசனைப்படி நாம் நடக்கும் பொழுது மகிமையிலே ஆண்டவரோடு கூட நாம் என்றென்றைக்கும் சந்தோஷமாய் யுகா யுகமாய் தேவ சமூகத்திலே நாம் சந்தோஷமாய் காணப்பட முடியும். அதைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய ஆலோசனையின்படி அவர் நம்மை நடத்துகிற தேவன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் சுகம் உண்டாகும் என்று நீதிமொழிகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆலோசனை இல்லாத இடத்திலே ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஆகவே நாம் விழுந்து போகாதபடிக்கு தேவனுடைய ஆலோசனை நம்மை நிலைநிறுத்தி நம்மை தாங்கி வழி நடத்துகிறது. அநேகருடைய ஆலோசனைகளினாலே நமக்கு சுகம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவருடைய ஆலோசனையை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். ஆண்டவர் தம்முடைய கண்களை நம்மேல் வைத்து ஆலோசனை சொல்லுகிறார். அவருடைய ஆலோசனையின்படி நாம் நடக்கும் பொழுது நாம் ஒருபோதும் வழி தவறி போவது இல்லை. அவருடைய சித்தத்தின் பாதையிலே நடந்து முடிவிலே தேவனுடைய மகிமைக்குள் நாம் ஆண்டவரை தரிசிக்க ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகார 4ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய மன விருப்பத்தின்படி ஆண்டவர் நமக்கு அருளி செய்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்முடைய ஒவ்வொரு ஆலோசனைகளையும் அவர் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்முடைய ஆலோசனைகளையும் அவர் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே தான் அவர் ஆலோசனை கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லுகிறது, இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர் என்று. நம்முடைய தேவன் ஆலோசனை கர்த்தர், அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். ஆச்சரியமான ஆலோசனைகளை நமக்கு கொடுத்து நம்மை மகிமையிலே அவரோடு கூட சேர்த்து கொள்வார். சங்கீதங்களின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய ஆலோசனைகள் நித்திய காலமாய் நிலை நிற்கக்கூடியது. ஆகவே தான் அவர் ஆலோசனை கர்த்தராய் நமக்கு வெளிப்படுகிறார். நாம் அவருடைய சமூகத்தில் ஆலோசனையை பெற்று நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார். முடிவிலே மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நமக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். நாம் ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்ற வார்த்தை கூட வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல சூழ்நிலைகளிலே மனுஷருடைய ஆலோசனைகளை கேட்டு வழிதப்பி போன நாட்கள் உண்டு. இப்பொழுதும் சுவாமி ஆண்டவரை, அநேகருடைய ஆலோசனையை கேட்காதபடி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்து ஆண்டவரிடத்துல முதலாவது ஆலோசனையை பெற்றுக்கொண்டு நீர் என்னை நடத்தும் என்று நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் தம்முடைய ஆலோசனைப்படி நம்மை நடத்தி முடிவிலே அவருடைய மகிமையில் நம்மை ஏற்றுக்கொள்வார். இந்த காலை வேளையில நீர் அப்படி செய்ய போகிறபடியினாலும் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆலோசனையில் நடத்தி முடிவிலே உம்முடைய மகிமையில் ஏற்றுக்கொள்ளப் போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.